ஹரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
இந்த பாவினுடைய முகத்தை பாருங்கள் அத்தா. உங்களையே மணக்க வேண்டும் என்று மணந்து விட்டு இனி நாம் இருவரும் வாழ்க்கை பயணத்தை தொடங்க வேண்டும். வாருங்கள்.
ஏய் வாடா. அடடே டேய், யாரவன்? ஏய் வாடாங்க.
பூவரசே உண்டா
என்னங்க
சொல் அண்ணனா சொல்லுண்ணா ஐயா ஐயா சொல்லுங்க ஐயா.
அப்படியாண்ணா?
என்னங்க
யார் என்னங்க?
இந்த ஆளுகள் யாருக்கா கல்யாணம் பண்ணி வச்சுட்டா இல்லையோ, எங்கன்னா போக முடியாரா போயிடுறா போல.
நீ என்னுடைய கணவருங்க.
வா ராஜா, இப்படி உக்காரு.
என்னப்பா சொல்லலாம்?
சாப்பாடு போடுறது தானே இட்டாந்த.
ஆ சாப்பாடு போடலாம்.
என்னடா முக்கால் மணி நேரம் உக்காந்து கிடக்குற, சாப்பாடு போடாத உக்காந்து ஐந்து கிடக்குறா. என்ன விஷயம்? ஆ யாருங்க?
என்ன கல்யாணம்? கல்யாணம் உனக்கு? உனக்கு அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம்
ஒரு கல்யாணம் பண்ணா மாப்பிள்ளைய சம்மந்தம் கேட்கணுமா இல்லையா? ஏன்னா மாலையை தந்து கைத்துல போட்டு அவ அவங்க அப்பங்கார அடிச்சு கிடக்குறான், நான் பாட்டு திக்கா வாட்டு உக்காந்து கிடக்குறான்.
தலை எழுத்து எனக்கு இல்ல, இது எனக்கு வேணும்.
பின்ன நான் ஏய் மாப்பிள்ள ஐயா ஐயா தகுதி தெரியாம கட்டிக்குவாரு என்ன?
ஏய்
இல்ல
என்ன எனக்கு இந்த தலையாயிட்டாயா?
யாரும் தப்பா நினைக்காதீங்க.
ஆ
பெரியவங்க சொல்லிக்கிறாங்க, இந்த கூணு குருடு நொண்டி மொண்டி இதெல்லாம் சும்மா இருக்காதான்.
ஆமா,
பெற்றெடுத்த தந்தையை விட்டு விட்டு மாட மாளிகை கோட்டை கோபுர பணம் வாழ்க்கை என்று வாழ்ந்த வாழ்க்கையை விட்டு விட்டு உன் கழுத்து மாலையை மாற்றி கணவனாக ஏற்றுக்கொண்டேனே சொல்லுவேன்.
போனண்டா உனக்கு.
நான் போட சொன்னா? ஏய் அது உங்க அம்மா என்ன கூட மாலை நான் போட சொன்னா?
ஐயோ என்னங்க
எனக்கு இப்பதான் தெரியுது. ஏற்கனவே கல்யாணம் பண்ணி கொடுத்துக்கிறாங்க, தாலி எடுத்துட்டு வாயா வெட்டிய வந்து வீட்டுல உட்காந்து ஐயோ ஐயோ மாப்பிள்ளை கிடைக்கலையே அப்படின்றதுக்காக என் கைத்துல மாலை போட்டியா?
தலை எழுத்து எனக்கு இதெல்லாம்.
ஏய் என் தலையை தேடி எத்தனை பேர் கியூல நின்னாங்க தெரியுமா?
இந்த மூஞ்சிக்கு
இந்த கசுமா தேத்தாதி என் தலையில கட்டாங்களாமா?
நான் கசமாலமா?
என் நேரமும் ஓடு ஐந்து கிடக்குறானு. ஓய்வுற வீட்டுல இருந்தாலும் இருக்கலாம், ஐயூர் வீட்டுல இருக்கக்கூடாது சாமியா, நமக்கு செட் ஆகாது.
என்னை பார்த்து ஸ்ரீ தேவி என்று உரைப்பார்களே அத்தா.
ஸ்ரீதேவி இல்லாட்டி மூதேவியா? என் நேரமும் ஐந்து கிடக்குற ஸ்ரீதேவி ஏனியா? ஐயா ஐயா,
சௌத்தா காட்டு தலையெழுத்துறா டே. ஒன்றும் இல்லை உடகாச்சு பையன் உனக்கு ரெண்டு கூத்தாரன் தமிழ் கச்சான் பேரு. வீட்டில் ஒன்றும் இல்லைனாலும் எங்கள் அம்மா உனக்கு வாக்குப்பட்டு வந்தாங்க பாரு. வேணும்டா எனக்கு இன்னும் வேணும்டா.
நம்ம நம்மளுக்கு இருக்கிற பர்சனாலிட்டிக்கு அவன் நான் கிளிய வளர்த்து பூனை ஆண்ட கொடுக்குறேன்றா, நீ நான் பாயங்காத்துல ஏற்ற மாதிரி தள்ளிட்டாங்கன்றா. ஏய் என்ன நினச்சிக்கிறீங்க?
என்னங்க? ஐயோ
என்ன நினச்சிக்கிற?
என்னங்க?
நடக்க முடியலன்னு பாக்குறியா? ஏந்து வீடு கட்டினேன்னு வச்சுக்கா, என்ன ஆகுங்க தெரியாது. நமக்கு செட் ஆகாதுமா, நீ போ.
ஆமா, ஓட்ட பந்தயத்தில் முதல் ஆளா போய் நிப்ப நீ.
ஏய் ஓடுறேன் ஓட முடியாது நிக்கிறேன் உனக்காண்டியா? நமக்கு செட் ஆகாது இது. இது எந்த நேரம் ஆயுதம் கிடக்குறாயப்பா, நமக்கு செட் ஆகாது.
என்னங்க இத பாருங்க, நாம் இருவரும் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும்.
ஆ
ஆமாங்க, இன்று முதல் உனக்கு நான், எனக்கு நீ, நம் வாழ்க்கை பயணத்தை தொடங்க வேண்டும் என்று எதிர்காலம் காத்து கொண்டிருக்கிறது. எடுத்து வாருங்கள், எடுத்து வாருங்கள் அத்தா, வாருங்கள் அத்தா.
கை மேல வைக்காத. ஒரு சின்ன சந்தேகம், வேற எதுனா செட்டப்புக்குதா?
என்னங்க சந்தேகம்? என்னங்க
ஏன்னா இந்த மாதிரி நொண்டி முடமாக்கிறவனை கல்யாணம் பண்ணிக்கினா அந்த கம்யூனிட்டி சாப்பிட்டாங்கன்னா வீட்டே உக்காந்து கிடப்பான், நம்ம சவத்துக்கு தம்பிட்டு மாதிரி உலாத்தி கிடக்கலாம் அப்படின்னு எதனா முடிவு எடுத்துட்டியா?
இவர் தான் சொல்றார், நீங்களும் சிரிக்கிறீங்களாம்மா?
என்ன
ஏமா நான் வாழ்ந்த வாழ்க்கை உங்களுக்கு தெரியாதா?
அப்புறம் ஏன் பாயங்காலத்தில் தள்ளினாங்கண்ணா?
பகலவன் கோட்டை ஆளக்கூடிய பைரவனுக்கு மகளாக பிறந்து பிறந்த நாள் முதலாக மணந்தால் ஒருவரை மணந்து வாழ்க்கையை தொடங்க வேண்டும் என்று மனதில் மனக்கோட்டை எல்லாம் கட்டி வைத்திருக்கிறேங்க. இதை பாருங்க, உன்னையே மணக்க வேண்டும் என்ற அந்த இறைவன் என் தலையில் எழுதி வைத்து விட்டா என் மீதா உனக்கு சந்தேகம்?
என் கஷ்டத்துல துள்ளலான்னு முடிவு எடுத்துட்ட. என்ன படுத்து என் கஷ்டத்தை எத்தனை நாளைக்கு துண்ண போறியோ?
என்ன வேலைக்கு போவீங்க நீங்க?
என்னதா?
கஷ்டப்பட போறேன்னு சொல்றீங்களா? என்ன வேலைக்கு போவீங்க?
ஏய்,
ஆறாமா உன்னை நம்பி வந்துடுச்சு. கண் கலங்காம நீ தான்ப்பா பாத்து யோசிக்காதம்மா.
அண்ணா அண்ணா, என்ன வாழ வைனா, என்ன வாழ வைனா.
வாயில
அவன் வெப்பாட்டி வாயை வைப்பான், அவன் வாயை வைப்பான். தாலி கட்ட வீட்டுக்காரன் நான் உக்காந்து கிடப்பேன். வா.
ஆமா, ஒரு ஸ்டேட் ஸ்டேட் பேங்க்ல வேலை செய்யுது.
ஏய், ஊராட்டு பஞ்சாயத்துல ஒப்பு சப்பு இல்லாத வந்துடுறான் பாரு.
ஏய், எவ்வளோ
என்னங்க
என்ன
அழகான குழந்தை, எவ்வளோ அழகான குழந்தை வந்துக்குறாடி.
இத பாருங்க, பாருங்க, என்ன பார்த்து எவ்வளவு.
கண் கலங்காம பாத்துக்குப்பா.
அழகாக்குதா?
இந்த பாக்கியம் நமக்கு இல்லையே.
என்னப்பா? ஆ கொடுப்பா. எத்தனை பேர் வர்றானுங்க பாரு. அவன் ஏன் நூறு ரூபாய் கொடுத்தான்? அவனுக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
ஐயோ என்னங்க
என்கிட்ட கொடுக்காத உங்ககிட்ட ஏன் நூறு ரூபாய் கொடுத்தான்?
தலைய, ஐயோ ஆண்டவா,
அப்ப அவனுக்கு உனக்கு ஒண்ணும் இல்லையா? எத்தனை நாளா அந்த கனெக்ஷனு? ஏய், எத்தனை நாளா கனெக்ஷனு?
ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, சப்ஜியில் அடிக்கிற மாதிரி இருக்குது.
எத்தனை நாளா கனெக்ஷனு? யாரா?
ஐயோ
ஏய், ஆ பாய் மச்சாவா? ஆம்பியாக்கார அடிச்சா சத்தம் போடக்கூடாது, அப்படியே மச்சாடு குமிரிக்கணும்.
ஐயோ சாமி,
சரிதானா? ஏய், ஆம்பியாக்கார அடிக்க வந்தா நவுத்துக்கிட்டே பாரு. என்ன சாத்தி கடாச்சிரு சாத்திய பாருங்க. வா, சிரிச்ச முகமா இருக்கணும். சிரி. என்னை பார்த்து சிரிறானா கேமரா மேனை பார்த்து சிரிச்சுங்கிறா? ஆ ஆ அண்ணனா?
அவர் அவர் எனக்கு அண்ணன், அண்ணன். தங்கையினுடைய வாழ்க்கை பாழாகி விட்டது என்று வருந்தி கொண்டிருக்கின்றார்.
கல்யாணத்துக்கு ஸ்டூடியோ வச்சுக்கிறாங்கப்பா.
ஆயிரம் ரூபாய்க்கு நடிக்கிறீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நடிக்கிறீ குழந்தா. சிம்ம ஆளு நீ, சிம்ம ஆளு.
ஐயோ கில்லாதீங்க, கில்லாதீங்க.
நானா கில்னா? ஐயோ தொட்டா சினி பழுக்குது. வா வாடியா, என் தலையை வைத்து உன்னாண்ட வந்து மாட்டிக்கினேன். என்ன படுத்து எத்தனை சினிமா நடிக்க கியூல நின்னாங்க தெரியுமா?
என்னங்க இந்த முகத்தை கண்ணாடி எடுத்து முன்னாடி பாத்துக்கிறீங்களா?
ஆ டேய், அழகு இல்லாத தாண்டி கண்ணாடி எடுத்து பார்க்கணும். நான் ஏன் கண்ணாடி எடுத்து பார்க்கணும்?
என்னங்க உங்க அழகு எப்படி தெரியுமா இருக்கிறது?
அவ்வளோ அழகா இருக்கிற நீ.
ஆ
முன்னில பின்னழகி, முதுகில மச்சரேகை, தோளில் துளசி மாலை, தொப்பலில் அமிர்த கலசம், பல்லில் பரிசலமனை, பாதத்தில் செந்தாமரை. ஆனால் அழகு மன்ன முப்பத்தி ரெண்டு அழகு, பதினோரு நாமதத்தை வைத்த அர்ஜுன மகாராஜரை விட நீங்க அழகுங்க.
முப்பத்தி இரண்டு.
இரண்டு. ஆமா, முப்பத்தி மூணு.
ஐயாவுக்கு ஒண்ணு மேலே தட்டி தூக்குது பாரு.
மன்மதன் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ ஆமா.
அழகில் சிறந்தவன், ஆணழகன் மன்மதன் ரதி என்று உரைப்பார்கள்.
ஆ ஆ
மன்மதனை விட நீங்க அழகுங்க.
ஆ என் மொண்டாட்டியே சொல்லிட்டாட.
ஆமாங்க.
சிரி சிரி சிரிடியா சிரிடியா.
என்னால லூசா பழுதுமா சிரி சிரின்னு நான் எப்படி சிரிக்கணும்?
ஆம்பியாங்கார சொன்னா சிரிக்கணும், அழுகுனா அழுகணும். செத்தனா அவதான் பொண்டாட்டிய.
சரிங்க சரிங்க.
என் நேரம் ஆயிட்டு கிடக்காத வாபி.